சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எவ்வளவோ பிரார்த்தனைகள், எவ்வளவோ ஆசைகள், இத்தனையும் வேண்டுதல்கள் அனைத்தையும் என்னிடம் நீ கேட்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அது மட்டுமல்ல, ஏற்கனவே வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறியதற்கு நன்றி கூறுவதற்கும் நன்றி கூறியதற்கும் நீ ஆசைப்பட்டு என் ஆலயம் வருகிறாய். ஆனால் எவ்வளவோ வரிசையில் நின்று பொழுதும் வீட்டில் இருந்து புறப்படும் பொழுதும் அப்பாவிடம் அதை சொல்ல வேண்டும், இதை அப்பாவிடம் சொல்ல வேண்டும், இதை மறக்காமல் கேட்க வேண்டும், அதை மறக்காமல் கூற வேண்டும் என்று நன்றிகளை கொட்ட விட வேண்டும் என்று வரிசையாக கணக்கு போட்டு வருவாய். ஆனால் உள்ளே வந்து என் அருகில் என் முகத்தை பார்த்தவுடன் உனக்கு அத்தனையும் உனக்கு மறந்து விடுகிறதே. ஏன்? என்னென்ன சொல்ல வந்தோம் எல்லாம் மறந்த நிலையில்தான் தன் நிலையை மறந்து என் முன் நிற்கின்றாயே. அப்படி இருப்பது நல்லதா? அப்பாவிடம் கூற வந்தோமே, எதையுமே கூறாமல் வெளியில் வந்துவிட்டோமே என்று பலமுறை உனக்கு இது நடந்திருக்கும். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்ன நடந்தது, எப்படி மறந்தோம் என்று உன்னை நீயே கேள்வி கேட்டிருப்பாய். இது தவறா சரியா என்று கூட உனக்கு குழப்பமாக கூட இருக்கும். இன்னும் மீண்டும் அந்த வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும் என்று தவித்துக் கொண்டிருப்பாய். அப்பா சொல்வதை கவனமாக கேள். இதற்கு காரணம் என்னுள் நீ அந்த ஒரு சில நிமிடங்கள் என்னுள் நீ கலந்து இருக்கிறாய் என்று தான் அர்த்தம். ஆம் குழந்தையே, உன் நிலை மறந்து அப்பாவுக்குள் எனக்குள் நீ ஐக்கியமாகிவிட்டாய் என்பதுதான் இதற்கு பொருள். அந்த ஒரு சில நிமிடங்கள் உனக்கு என்ன தேவையோ, என்ன வேண்டா வேதனை வந்தியோ, என்ன என்னிடம் கேட்க வந்தியோ அதை நான் உனக்கு நடத்தி தருவேன். இது எல்லோருக்கும் வராது. இந்த ஒரு நிமிடம் நானும் நீயும் என் கண்ணும் உன் கண்ணும் கலந்து இருக்கும். இந்த ஒரு நிமிடம் நீ சந்தோஷப்பட்டுக்கொள். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்து உள்ளது என்று நீ எனது அருகில் மட்டுமல்ல எனக்குள் வந்து இருக்கிறாய். அந்த சில நிமிடங்கள் இதுதான் உன் சாயப்பா உன்னுடன் கலந்து இருப்பதை உனக்கு உணர்த்தும் நேரங்கள். கவலைப்படாதே, அது பலிக்கும் நேரம், இறை சக்தியுடன் நீ சேரும் நேரம். நீ என்னிடம் என்ன கூற நினைத்தாயோ அது ஒன்று விடாமல் நடந்தேறும். கவலைப்படாதே, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.